அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த சந்தையோட நிலவரம் என்ன, காளைகள்லாம் என்ன விலை சொல்கிறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு பயன்பாட்டுக்கு தேவைப்படக்கூடிய காளைகள் வந்திருக்கா, காளை கன்றுகள் வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்ப்போம். பொதுவாக வந்து சந்தை அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த சந்தை வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏமாத்து வேலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. மாடுங்கிறது எங்கே இருந்தாலும் ஒரு நல்ல மாடை வந்து நம்மளால் தேர்ந்து வந்து எடுக்க முடியும். அதுபோல் வந்து சந்தைகள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில நல்ல மாடுகளும் வரும். ரொம்ப ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னாலும் ஒரு நல்ல மாடுகளை வந்து கண்டிப்பாக வந்து சந்தையில் வந்து வாங்க முடியும். அப்படி என்னென்ன இன்றைக்கி நல்ல மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். மாட்டின் உரிமையாளர்கிட்ட போய் அந்த மாடோட விலை என்ன, பல்லு என்ன, மாடு எப்படி மாடு அடைச்சிருக்கீங்களா அடைக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாடா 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 தொட்டு பார், சரியான ஆம்பளை தொட்டு பார். பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஆயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஐயாயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாடுறா.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான காங்கேயம் காளை வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அரவக்குச்சிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயரம், நல்ல தரமான ஒரு காளைன்னு சொல்லலாம். நல்ல அழகும் கூட. மாட்டோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வந்து சொல்கிறாங்க. என்ன விலைனா முடியும் அப்படிங்கிறது சரியாக தெரியல. பல்லு வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாலு பல்லு தான் சொல்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறதுல வந்து ஒரு பெருவெட்டு மாடாக இருக்குது. நல்ல அழகும் கூட, சரியான அழகு, நல்ல கொம்பு, அந்தஸ்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருக்குது. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு இது போல் அப்படிங்கிறதையும் நம்ம போய் பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சைஸான கண்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. பல்லு வந்து பட்டிருக்காது, இல்லை பட்டிருந்தா ரெண்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் வந்து சொல்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தலை செட்டு, நல்ல முகலட்சணம், உடம்பு கூறுவாறு எல்லாமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக வளர்ந்தா மாடு இன்னும் கொஞ்சம் பார்க்க வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் கொம்பெல்லாம் இன்னும் தள்ளினா மாடு இன்னும் பார்க்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். இது போல் கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடையில அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் ஒரு லட்சம் கூட சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு கம்மி இந்த மாதிரி கண்டு வந்து எந்த கடையிலுமே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது போல் ஒரு நல்ல கண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாலே வந்து எடுத்துடலாம். இன்னும் வந்து அவங்க சொல்கிற விலை வந்து இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பதினெட்டு பதினேழுனா கூட வந்து கண்டிப்பாக வந்து தந்துடுவாங்க. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செந்தார காளை ஒன்று வந்து கொண்டு வந்திருக்காங்க. காளை வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலரு. இன்னும் மாடு கொம்படியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது ஒரு அழகுக்கே வந்து வாங்கி வீட்டில் வைக்கலாம். ஆனால் நல்ல நிறம் மாடு, கொஞ்சம் சைஸ் மட்டும் மாடு பத்தாம மாடாக இருக்குது. ஆனால் வந்து நல்ல மாடாக வந்துருக்குது. விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. வாங்குறது வந்து இன்னும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். மாடு வந்து நாலு பல்லு தானா. மாடு வந்து பார்க்க ரொம்ப வந்து அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொம்பு வந்து தூக்கலாக இருந்தாலும் மாடு இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு காங்கேயம் காளை கண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தோம்ல அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா வந்து ஒரு அந்தஸ்தான ஒரு நல்ல பெருவட்டான காங்கேயம் காளை கண்டு கண்டு தான் நான் இன்னும் வந்து பல்லெல்லாம் வந்து போடலை அப்படிங்கிறாங்க. விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தையாயிரம் வந்து சொல்கிறாங்க. ஏதாவது அரசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லட்சணம், நல்ல உயரந்தரமான காளையாக வந்து இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இப்போயே வந்து நெஞ்சுக்கு மேலே வந்து மாடு இருக்குது. இன்னும் வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் இன்னும் நல்லா வந்து ஒரு பெரிய மாடாக வரும். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு வந்து இது போல் காளைகள் வந்து பெருசாக வந்து யாரும் எடுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில மாடுகள் இது போல் வந்து எடுத்துக்கிச்சு ஜல்லிக்கட்டில் வந்து நம்ம அவுக்கும் போது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது போல் ஒரு மாடை வந்து வாங்கவும் முடியாது. மாடுகள் வந்து அமையிறது வந்து காங்கேய மாட்டில் அமையிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கஷ்டமான விஷயம். ஆனால் அமைஞ்சால் அதோட ஒரு பெஸ்ட்டான மாடு வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து ஒரு தாடை மறையில் வந்து ஒரு மயில மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. மறை வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டில் கொஞ்சம் அதிகமாகவே கிடக்கு. அது வந்து ஒரு நல்ல ஒரு அழகான ஸ்டைல்னு கூட சொல்லலாம். காது இருக்காமல் இருந்துச்சுன்னா இன்னும் அந்த மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். மாடோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஐயாயிரம் வந்து சொல்கிறாங்க. கொடுக்கறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறுனா கூட இந்த மாதிரி மாடெலாம் வந்து வாங்க முடியும். சந்தைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அடித்து பேசி வாங்குகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து சிறந்த விலையில் வந்து வாங்கலாம். ஒரு சில வியாபாரிங்க இருக்கிறாங்க, கரெக்டான விலையை சொல்லுவாங்க, அதோட விலையோட ஒரு ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுத்துருவாங்க. ஒரு சில வியாபாரிங்க வந்து என்ன பண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் மாட்டை வந்து இருபதாயிரம் சொல்லுவாங்க. அப்புறமேட்டு மறுபடியும் குறைச்சி குறைச்சி வந்து அப்படின்னு ஒரு பத்தாயிரத்துக்கே மறுபடியும் கொடுத்துட்டு போவாங்க. இது போல் வந்து மாடோட முழு விவரமும் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சந்தையில் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு வந்து சந்தையில் வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கும். சந்தையில் வந்து மாடு வாங்கணுன்ட்டு வரவங்க வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அனுபவசாலியை கூட கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் தேவலாம். இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாட்டு கிடேரி ஒன்று வந்திருக்கு. அந்த வெள்ளை கிடேரி ரெண்டுமே நாட்டு கிடேரி தான். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குது மாடு. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுமாடுகளை வந்து வீடியோ எடுக்க மாட்டேன். ஆனால் இந்த கிடேரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா அழகாக லட்சணமாக வந்து இருக்குது. இது போல் சின்னமாக இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டு வளர்ப்புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆசைக்கு வளர்க்கக்கூடியவங்க, சும்மா பசுமாடு வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது போல் மாடுகள் வந்து ஒரு தோதாக இருக்கும். சந்தையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மாடெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம், ஒரு சென மாடாக இருந்தால் கூட ஒரு பதினஞ்சாயிரம், கண்டு மாடுமா கூட ஒரு பதினஞ்சாயிரத்துக்கே வந்து வாங்கிடலாம். விலையெல்லாம் வந்து இந்த மாதிரி மா கிடைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விலை வந்து ரொம்ப கம்மி தான். நாட்டு கிடைகள்லாம் வந்து ரொம்ப பெருவெட்டு மாடுகளாக இருக்கிறது மட்டும் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து வரும். ஆனால் இந்த மாதிரி கிடைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசைக்கு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க, அவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான மாடுகள் வந்து ரொம்ப தோதாக இருக்கும்.
கண்ணுட்டி பார்த்தியாண்ணாமா?
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு காளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பெரிய மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்லு சேர்ந்துருச்சான். விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெள்ளை கண்டு, சுத்த வெள்ளை கண்டு, நல்ல ஒரு அழகான கண்டு. கொம்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டை கொம்பு, புறமட்டையில் வந்து கொம்பு போகுது. மாடு வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நல்ல உடம்பு ஏறினா கண்டிப்பாக மாடு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே சூப்பராக வந்திருக்கும். விலை வந்து இருபத்தி ஐயாயிரம் வந்து சொல்கிறாங்க. பல்லு இன்னும் போடலையா, ரொம்ப சின்ன கண்டு, ரொம்ப அழகாக கூட இருக்குது. இந்த கண்டுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த ரேட்டில் வந்து கண்டிப்பாக வாங்கிடலாம். கண்டிப்பாக என் முன்னாடி வந்து இந்த மாடு விற்று போச்சு அப்படின்னா இது என்ன விலைக்கு விற்று போச்சு அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்து போடுறேன். இன்னும் என்னென்ன கன்றுகள் வந்திருக்கு, மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா விராலிமலையிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்ல தலை. இந்த தலை வந்து சொல்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாயக்கூடிய மாடாக இருந்துச்சு அப்படின்னா உண்மையாலுமே வந்து இதெல்லாம் வந்து ஒரு அருமையான கொம்புன்னு கூட சொல்லலாம். இந்த தலையில் வந்து மாடு விளாட்டு மாடாவோ இல்லை ஏதோ பாஞ்சு போகிற மாடாவோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தலை செட்டுக்கும் அந்த கொம்புக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு செம்ம ஸ்டைலாக வந்துருக்கும். மாடு இறக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலையை தூக்கிட்டு நல்லா பதட்டமாக வந்து இறங்குச்சு. நல்ல ஒரு அந்தஸ்தான மாடுன்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் உயரம் கொஞ்சம் கம்மி. விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. மாடு வந்து பல்லு வந்து சேர்ந்துருச்சு. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஊர் நாட்டுக்குட்டை. இந்த தலை வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப வந்து ஒரு பிடிச்ச தலை. மாடு வந்து பார்த்திங்கன்னா பல்லு வந்து சேர்ந்துருச்சு. ரொம்ப வந்து ஒரு லட்சணமாக இருக்குது மாடு. ஒரு மாலையெல்லாம் கட்டி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டைலாக இருக்கும் போஸெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா. இந்த மாதிரி வந்து நாட்டு குட்டையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து மாட்டில் ஏறி வர முடியாது. ஏன்னா மாட்டில் வந்து வேகம் அதிகமாக இருக்கும், மாட்டில் வந்து கொஞ்சம் கழட்டி விடுற திறமையும் கூட அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக அளவில் வந்து நம்ம பயன்படுத்துறது உண்டு. கேரண்டியான மாடுங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் வந்து சொல்கிறாங்க. நான் நினைக்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு அந்த ரேட்டுக்கு வந்து இந்த மாடுகள்லாம் வந்து வாங்கலாம். இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாபாரம் முடிஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பர் செந்தார காளை வந்து வந்து கட்டியிருக்காங்க. என்ன சொல்கிறது அப்படின்னா மாடு சும்மா நம்ம அழகு வளர்க்குறதுன்னா அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மாடு இருந்தாலே வந்து போதும். மாடு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கலரு, நல்ல ஒரு தலை, நல்ல மூஞ்சி, கட்டை மூஞ்சி, நல்லா ரெட்டை குறுக்கு, பெரிய திமிழு, நல்ல ஒரு அந்தஸ்தான மாடு வந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு சூப்பரான மாடுன்னு கூட சொல்லலாம். இது போல் மாடுகள்லாம் வந்து என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது தெரில. ஏன்னா வந்து இதெல்லாம் வியாபாரம் முடிஞ்சு வந்து கொண்டு வந்து கட்டிட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஜல்லிக்கட்டில் அவுத்துருப்பாங்க. அவுத்துட்டு மாடுகளை வந்து ஒரு வேளை ஆகலை அப்படிங்கிறத கூட வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இது போல் இருக்கக்கூடிய மாடுகளை வாங்கிட்டு போய் நம்ம கண்டிப்பாக அவுத்து பார்க்கலாம். அவுத்து பார்த்து ஒரு வேளை நம்ம கைக்கு செட் ஆச்சு அப்படின்னா மாடுகள் நல்லா ஓடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
இந்த கலர் வந்து மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கம்மி அப்படின்னு கூட சொல்லலாம். தேடினாலும் வந்து கிடைக்காத ஒரு கலர் வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செந்தார கலர் மாடுகள் வந்து. ஆனால் எனக்கு என்னன்னு தெரில, ஒரு எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு நாலு மாடுகள் வந்து செந்தார கலரில் வந்து மாடு வந்திருக்கு. மூணு மாடு வந்து வீடியோ போட்டேன், ஒரு மாடு வீடியோ போட முடியல, மாடு வந்து அங்கிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த கண்டுக்கு இந்த இது போல் கண்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் முடிஞ்சு வந்து கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக விலை வந்து ஒரு இருபதாயிரம் இல்லை ஒரு ப ஒரு பதினெட்டாயிரம் அந்த மாதிரி வந்து ரேட்டு வந்து இருக்கலாம். கொம்பு வந்து கொஞ்சம் பத்தாத கொம்பாக இருக்குது. பாடு பல்லு படாத கண்டாக இருந்துச்சு அப்படின்னா உண்மையாலுமே வந்து ஒரு சூப்பர் கண்டு, நல்ல பெருவெட்டு கண்டு, நல்ல உடம்பு பாங்காக வந்து வரும். இந்த மாடு மாடுகளுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக தீனி போட தேவையில்லை. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தீனி இந்த தீனி வாங்கி போட்டு அரைச்சி அள்ளணும் அவசியம் கிடையாது. இதுங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மி அளவில் தீனை வச்சாலே மாடு வந்து நல்ல உருவமாக வந்து வரும். இப்போ இந்த பக்கத்தில் இந்த கன்று நிற்கிது பார்த்தீங்களா, இந்த கண்டுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தீனி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா தான் அந்த உடம்பு காட்டும். மா இல்லை தீனியை குறைச்சிங்கன்னா மாடு லூஸ் விட்டுரும். ஆனால் இந்த மாடுங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு போடுற தீனி இதுக்கு போட்டிங்கன்னா இந்த மாடோட பார்த்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து ரெண்டு மடங்கு உடம்பாக வந்து காட்டும். அந்த உடம்பு வந்து ரெட்டை குறுக்கு சிங்கிள் குறுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உடம்புக்கு தகுந்த மாதிரி மாடுகள் வந்து அதோட அந்தஸ்து ஸ்டைல் வந்து மாறும். கன்றுகள் வாங்கக்கூடியவங்க இதெல்லாம் வந்து பார்த்து வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது வளர்ந்து மாடாக நிற்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய திருப்தியாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம ஒரு நல்ல மாடு தான்டா எடுத்திருக்கோம் வளர்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப வந்து நறுங்கின கண்டெல்லாம் வந்து வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் வளர்த்துருப்பீங்க. வளர்த்த பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு அந்தஸ்தாக இருக்காது, மனசுக்கு பிடிக்காம வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா மாடு மேலே உங்களுக்கு வந்து ஒரு வளர்க்குற ஒரு ஆர்வம் போயிடலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடலாம். அதெல்லாம் வந்து எடுக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல கண்டாக தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தைக்கு வந்த பெரும்பாலான மாடுகளை வந்து வீடியோ எடுத்துட்டேன். நல்ல நல்ல மாடுகள்லாம் வந்து வியாபாரம் முடிஞ்சு எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு வந்து பிரித்து கொண்டு போயிட்டாங்க. இருந்த மாடுகள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மி தான் மாடுகள். இருந்த மாட்டில் வந்து நல்ல நல்ல மாடுகள் வந்து எடுத்து முடிச்சிட்டேன். மா சந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் மாடுகள் வராது. ஒரு மூணு நாலு மணியோட அவ்வளோதான், மாடோட வரத்து வந்து கம்மியாயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பால் மாடுங்கள் இல்லை இன்றைக்கி வாங்கி வச்ச மாடுகளை வந்து நாளைக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. அது போல் விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து பாருங்கள். சந்தை வீடியோவோ மாடு சம்மந்தமாக வந்து வீடியோ வந்து வரிசையாக போட்டுட்ருப்போம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மணப்பாறை மாட்டு சந்தையில் வந்து காளைகளோட வரவு வந்து கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்துக்கு கொஞ்சம் ரொம்ப கம்மியாகவே வந்து இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து தெரியலை. வேடிக்கை முடிஞ்ச சீசனில் வந்து அதிகமாக வந்து மாடுகள் வந்து ஜல்லிக்கட்டு மாடுகள் வந்து சேல்ஸுக்கு வந்து வரும். ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குது. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து சந்தை கூடுறதுக்கு முன்னாடி வண்டியெல்லாம் வந்து வெளியில் வரிசையாக நிற்கும், கேட்டு திறக்காமல் வச்சுருப்பாங்க. மூணு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு திறப்பாங்க. அது வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரோட்டில் அப்படியே வரிசையாக வண்டி நிற்கும். கேட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசியில் இருக்குது.
அந்த இடத்துக்கு வர வரையும் பார்த்திங்கன்னா வண்டி க்யூவில் வந்து நிற்கும். அப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாபாரிங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்து வெளியிலே வந்து வண்டியில் மாடு நிற்கும் போதே வியாபாரத்தை வந்து முடிச்சிருவாங்க. முடிச்சு நேராக கொண்டு வந்து உள்ளே இறக்கணுன்னா இந்த மாதிரி வந்து கட்டிடுவாங்க. இந்த மாடுகள்லாம் வந்து இன்றைக்கி ஏற்ற முடியாது. இந்த மாடுகள்லாம் வந்து நாளைக்கு காலையில் ஒம்பது மணி ஒரு பத்து மணி அளவில் தான் வந்து கேட்டு திறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இங்கேருந்து எந்த மாடாக இருந்தாலும் வெளில போவோம். ஏன்னா வந்து மாடுகள் வந்து ஒரு சில திருட்டு மாடுகள்லாம் கொண்டு வராங்க, கொண்டு வந்து விற்கிறாங்க. அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் இன்றைக்கி சாயந்தரம் மாடு உள்ளே வந்துச்சுன்னா நாளைக்கு காலையில் தான் வந்து எந்த மாடாக இருந்தாலும் வந்து எடுக்க முடியும். அது போல் வந்து மாடு வாங்க வரக்கூடியவங்க நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடு வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஆட்டோவில் நிற்கும். நீங்கள் அங்கே பிடிச்சிருந்தாலும் பார்க்கலாம். இல்லை அப்படின்னாலும் இங்கே கொண்டு வந்து இறக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மாடை வந்து பேசி ஒரு நல்ல ரேட்டு கொடுத்து வந்து எடுத்துக்கலாம்.